Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செய்ய போகிறோம். சம்சா, கறி சம்சா செய்ய போகிறோம். அதுக்குள்ளே தீனி நான் ரெடி பண்ணிட்டேன். அது எப்படி ரெடி பண்ணணுன்றது உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நான் இன்றைக்கி பேஃபோடது தான் செய்ய போகிறேன். பேஃபும் சிக்கன் ரெண்டும் கலந்து செய்ய போகிறேன். சிக்கனில் வந்து அந்த மார்சத்தை மட்டும் எடுத்து அதை அரைச்சிக்கிட்டேன். எல்லாமே பச்சையாக தான் நான் செய்கிறேன். நான் அதுக்கப்புறமா அதை வதக்குவோம். அதனால் இது எல்லாமே ரெடி பண்ணினது எல்லாமே உங்களுக்கு அப்படியே பச்சையாகவே செஞ்சுருக்கேன் கறியை. இப்போ வந்து நான் வந்து ஸ்டேக் கஷே மாதிரி எடுத்துக்கிட்டேன் பீஃப். நீங்கள் வந்து கறியாக வாங்கினீங்கன்னா கறி வாங்கி அரைச்சிக்குங்க, வேக வைக்க வேணாம். வேக வச்சிட்டிங்கன்னா அதோட கூ மாறிடும். அதனால் கறியாக வாங்கி பச்சையாக அரைச்சிக்குங்க. அதே மாதிரி அதாவது மூணு பங்கு நீங்கள் பேஃப் போட்டிங்கன்னா ஒரு பங்கு கோழி மார் சதை போடணும். அதாவது எலும்பில்லாத சதை மட்டும் போடணும், ஒரு பங்கு. இப்போ மூணு பங்கு அரைச்சி போட்டுக்கிட்டோமா. இப்போ இதோட என்னென்ன தூள் சே சேர்க்குறோன்னு சொல்லி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஆ குயர் ஒரு குயர் எதுமி ஒன்றரை ஸ்பூன் வந்து வெறும் குழம்பு வெறும் ம மிளகாய்த்தூள் போடுங்க. அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கடுத்து கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, நற்சீரகம் வந்து தூள் வந்து அரை ஸ்பூனு, அதுக்கடுத்து வந்து பெருஞ்சீரகம் தூள் வந்து அரை ஸ்பூன். இதெல்லாம் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாத்தையும் இதிலே போட்டுருங்க. அப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு சாந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சாந்து, ஒரு மூணு வெங்காயம் நான் பொடியாக வெட்டியிருக்கேன். ஏன்னா வெங்காயம் வந்து முழுசு முழுசாக இருக்கக்கூடாது, நல்லா சின்னதாக இருக்கணும். ஏன்னா வெந்ததுக்கு அப்புறம் வெங்காயம் முழிச்சிக்கிட்டு வந்துடும், கறி வந்து சுருண்டு போயிடும். அப்போ நம்ம சம்சால வச்சு சுற்றும் போது பெருசாக இருக்கும், சுற்றுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால நீங்கள் உங்களால் எவ்வளோ பொடியாக வெட்ட முடியுமோ, இதுக்கு இன்னும் சின்னதாக கூட நீங்கள் பொடியாக வெட்டலாம். இதே கூட கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, நல்லா பொடியாக வெட்டிக்குங்க. அப்போ அது கூட பச்சை மிளகா, கருவேப்பிலை. பச்சை மிளகா வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் போடுறதுனா போடலாம், இல்லைன்னா அதை வந்து எவித்தை பண்ணிடலாம், போட வேணாம். ஏன்னா வாயில் மாட்டும், சில பேர் காரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. கொத்தமல்லி கீரை, இஞ்சி பூண்டு சாந்து, வெங்காயம், இது மட்டும்தான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா பெசரிக்க வேண்டியதான். கட்டி முட்டி இல்லாமல் நீங்கள் பெசரிக்கணும். இந்த பாரு, நல்லா பெசரிட்டேன், ஒரு சின்ன இது கூட இல்லை பாரு. இப்போ இதை நேரடியாக இப்போ நம்ம வானலில் போட போகிறோம். ஸோ இப்போ நான் இது மாதிரி கொஞ்சம் பெரிய வானலாக எடுத்திருக்கேன். நீங்கள் இது மாதிரியே எடுத்துக்கோங்க, அகலமாக உள்ளதாக எடுத்துங்க. அப்போ தான் நீங்கள் வச்சு பெரட்டி செய்யும் போது உங்களுக்கு நல்லா தாராளமாக வரும், கீழே மேலேயும் சிந்தாது. நான் தேவையான அளவு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் தேவைப்பட்டால் நம்ம இடையில சேர்த்துக்கலாம், நிறைய எண்ணெய் ஊற்றிடாதீங்க. அப்புறம் அந்த சம்சா சுற்றும் போது அந்த எண்ணெய் போய் அந்த தாளில் ஒட்டி உங்களுக்கு பொரிக்கும் போதும் கொள்ளும் போதும் பார்க்கறதுக்கு ஒரு அழகாக இருக்காது. ஓகே, நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது நீங்கள் கொஞ்சமாக எடுத்து பொறுமையாக மெதுவாக போடுங்க, அள்ளி வேகமாக போடாமல்.
இது பெரிய பாத்திரமாக இருக்கிறதுனால இதை அப்படியே நம்ம எல்லாத்தையுமே போட்டுடலாம். இது எப்படியோ ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சம்சா வரும் என்னுடைய கணிப்புப்படி. செஞ்சுட்டு எத்தனைன்றதை நம்ம கடைசியாக பார்க்கலாம். நான் ஏற்கனவே சின்ன அடுப்பில் தான் வச்சுருக்கிறேன், அதனால் தீ குறைக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப பெரிய அடுப்பில் வைக்காதீங்க. இது இந்த தண்ணியில எண்ணெயிலேயே அப்படியே கொஞ்சம் சுருள வரணும். அதனால் கட்டியும் முட்டியும் இல்லாமல் நீங்கள் நல்லா கிண்டி விட்டுக்குங்க. நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு ச ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு ச கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இது ஒரு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் இருக்கணும். அரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா கடைசியில் ஒரே ஒரு பொருள் சேர்த்து நிறுத்திடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி பார்க்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா சுருண்டு வந்துருச்சு கறி. இது கூட வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். பெத்திப்பூவா பட்டாணி நான் வந்து சாதாரணமாக இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக உள்ள பட்டாணி தான், ஏற்கனவே இது அவிச்சது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் முன்னாடியே போட்டுருங்க வேகிறதுக்கு. பாருங்க, நல்லா நெசிக்கிடுச்சு பாருங்க பட்டாணி. பட்டாணி கடைசி நேரத்தில் போடணும், ரொம்ப போடக்கூடாது. நான் போட்டிருக்கேன்னா இந்த மாதிரி அளவில் போடுங்க. அது கூட திருப்பி கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை திருப்பி கொஞ்சோண்டு போட்டேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே இது வேகணும்னு அவசியம் இல்லை, நிறுத்திடலாம். நிறுத்திட்டு நான் கொஞ்சோண்டு வெங்காயம் இதில் அப்படியே தூவி விட்றேன். இந்த சூட்லேயே அது அப்படியே கலந்துரும். அப் அந்த நம்ம சம்சாலை வச்சு சுற்றும் போது ஒன்றும் ரெண்டுமா அந்த வெங்காயம் வெந்து இருக்கும் போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இறக்கிட்டு போடணும் வெங்காயத்தை. நான் அடுப்பு நிறுத்திட்டேன் ஃபுல்லாக. முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை எப்படி சுற்றுறோன்னு பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், அந்த ஸ்டேக்கர்ஷி அந்த பேஃப்லேருந்து வந்த எண்ணெய், அதில் உள்ள கொழுப்பு, நான் அதை அப்படியே அமுக்கி எடுத்துட்டேன். இது வந்து எண்ணெய் கிடையாது, அந்த கறியில் உள்ள கொழுப்பு. நீங்கள் அதோடு சேர்த்து வச்சு சுற்றிடாதீங்க. அப்போது அந்த எண்ணெய் போய் உங்களுக்கு சம்சா தாளில் போய் ஒட்டிக்கும். அப்போது பொரிக்கும் போது ஒரு மாதிரி சத சதன்னு இருக்கும். அப்போ மொறு மொறுன்னு வராது. ரெண்டாவது இந்த கெட்ட எண்ணெய், இது இந்த கொழுப்பு நம்ம உடம்புக்கும் அவ்வளோ நல்லது கிடையாது. அதனால் நான் எவ்வளோ புளிஞ்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை அப்படியே தனியாக நம்ம எடுத்துக்க வேண்டியதான் தட்டில். அதுக்கப்புறம் அதை ஊற்றிடுங்க, அவ்வளோதான். நம்ம எல்லா கறியிலையும் வராது. ஆனால் இங்கே ஃப்ரான்ஸில் வந்து இது நான் ஸ்டேக் கஷையில் தான் செய்கிறேன். ஆனால் மோஸ்ட்லி கொஞ்சம் வரும் உங்களுக்கு, வராமல் இருக்காது, கண்டிப்பாக வரும். இது நீங்கள் என்ன நினச்சிக்காதீங்க, இது வந்து அந்த கறியில் உள்ள கொழுப்பு. நல்லா அதை மத்து வச்சு நல்லா புளிஞ்சிருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து சுற்றுறதுக்கு போயிடலாம். இப்போ சம்சா சுற்றுறதுக்கு வந்துட்டோம். இது பாருங்க, இப்படி செஞ்சு அதில் வச்சு நல்லா அமுக்கி விட்டு அதை இதில் வச்சு சுற்றணும். நம்ம எவ்வளோ எவ்வளோக்கு இழுத்து இறுக்கி சுற்றுறோமோ இப்போ அந்த அளவுக்கு எண்ணெய் வந்து உள்ளே வராது. இதோட முடியல. இப்போ இதை வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு ஒட்டுறோம். அது இதில் என்ன போட்டிருக்கோன்னா முட்டை முட்டையை உடச்சி அதில் ஊற்றிருக்கோம். அதை நல்லா அடிச்சுக்கிட்டு இப்போ அதை ப்ரெஷ்ஷு வச்சு இப்போ அதை அதில் ஒட்டிடுறோம். அப்போ உங்களுக்கு காஞ்ச உடனே அது நல்லா ஒட்டிக்கும் பேஸ்ட்டு மாதிரி. இப்போ எல்லா பக்கமும் எண்ணெய் வராது. ஆ இதுதான் ஒரு ருசியாக சாப்பிட்றதுக்கு என்ன பாடுபட வேண்டியதாக இருக்குது. இது கடைசி எத்தாப்பு பொரிக்கிறோம். பொரிக்கிறதுக்கு போகலாம். சம்சா வந்து பொரிக்க போகிறோம். இப்போ எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். இது பொரிக்கிறது. கொஞ்சம் தீ ஐயில் வச்சு டக் டக்குன்னு போட்டு எடுத்துடணும். ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. நான் ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிக்கிட்டே வீடியோ எடுக்கிறேன். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் இமேஜ் மாறி வரலாம், சாரி. இப்போது முடிச்சிட்டோம். பக்கத்தில் இருந்து பெரிய தீ வச்சு உடனே செஞ்சு முடிச்சிடறோம். பொரித்து முடித்தது பாருங்கள், அவ்வளோதான். சம்சா வேலை கொஞ்சம் கஷ்டமான வேலை தான், சுற்றி எடுக்கிறது போகிறதெல்லாம். செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல ரிசத்தில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.